என் மனத்துதித்தவனே, தபோவனத்திருப்பவனே, என் உளத்தில் ஒரு கணம் நினைத்து அனைத்து அனைத்தும் தருபவனே. மனத்துதித்தவனே, தபோவனத்திருப்பவனே, என் உளத்தில் ஒரு கணம் நினைத்து அனைத்தும் தருபவனே. சினத்தை வென்றவனே, அறமெனும் தனத்தில் நின்றவனே, இஞ்சகத்தை ஆண்டவனே, இன்ப சுகம் தருவை சுகத்தை தருபவனே. கிடைத்த கரியோனே, சித்திலிங்க வனத்தில் இறைவனே, கிடைத்தேர் கரியோனே, சித்திலிங்கம் வனத்தில் உறைவோனே. என் மனத்திருப்பவனே, தபோவனத்திருப்பவனே, எந்த இடத்தில் இருப்போனே, பல சங்கடத்தை அறுப்போனே. அப்பனுக்கு உபதேசம் செய்த ஞான துபனும் நீதானோ, முப்பிடி அவளை முயன்று பூசித்த கண்ணப்பனும் நீதானோ. ஒப்பிலா மாமணியே, நீ இப்பவே வந்தருள்வாய். ஒப்பிலா மாமணியே, நீ இப்பவே வந்தருள்வாய். உன்னை எப்பவும் போற்றிடுவேன் அப்பனே ஆண்டிடவா. உத்தம குருநாதா, ஆண்டிடும் அப்பனே அருளேதா. மனத்துதித்தவனே, தபோவனத்திருப்பவனே, விரித்த ஜடையொடு கரித்தோல் உரித்து சிரித்து நின்றவனே, நீ திரிபுரத்தை எரித்த வாழு முகத்தை அழித்து என் உளத்தை பறித்தவனும் நீ, என் உளத்தை பறித்தவனும் நீ. என் மனத்தை புகுந்திடுவாய், உன்னில் பதத்தை உகுத்திடுவாய், அழகாகமெனும் மதத்தை ஓட்டிடுவாய், அம்பகை பதத்தை காட்டிடுவாய். மனத்துதித்தவனே, சித்தம் இறங்காதா, எந்தன் பித்தம் தெளியாதா? சித்தம் இறங்காதா, எந்தன் பித்தம் தெளியாதா? உத்தம குருநாதா, ஆண்டிடும் அப்தனே குருநேதா. உத்தம குருநாதா, ஆண்டிடும் அத்தனே அருளேதா. என் நாட்டவரும் போற்றும் இந்நாட்டினிலே அவதரித்தாய். என் மனத்தை ஆடத்தை நிறுத்தி மெய்ஞாட்டமும் மூட செய்வாய்.